மீன் குழம்பு பண்ணுறதுக்கு நம்ம தாளிக்க எதுவும் இல்லை, அப்படியே ஒரு எல்லா மசாலாவுமே நம்ம பச்சையாக தான் சேர்த்துக்க போகிறோம். ஒரு லெமன் சைஸ் வந்து புளி எடுத்து கரைச்சி அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். அந்த சக்கையெல்லாம் எடுத்துகிட்டு தண்ணி மட்டும் சேர்த்துருக்கேன். கூடவே ரெண்டு தக்காளி சேர்த்துடலாம். நாலஞ்சு பல் பூண்டு, இஞ்சி குட்டியாக, அப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் பொடி பொடியாக வெட்டியிருக்கேன், அதை சேர்த்துடலாம். அடுத்ததாக குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் குழம்புக்கெல்லாம் செய்வோம் இல்லையா, காரக்குழம்பு மசாலா, அந்த மசாலா ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் எதுவும் சேர்க்க தேவையில்லை, ஏன்னா நம்ம மஞ்சள் தூள் வந்து குழம்பு தூளில் போட்டு தான் அரைச்சிருப்போம் இல்லையா, அதனால் எக்ஸ்ட்ரா சேர்க்க தேவையில்லை. கொஞ்சம் கலருக்காக காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். அடுத்து தேவையான உப்பு சேர்த்துடலாம். அடுத்து ரெண்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். குழம்பு எந்த அளவுக்கு தேவைன்னு பார்த்துட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே வேக விட்டுறலாம். நல்லா பத்து நிமிஷத்துக்கிட்ட பார்த்திங்கன்னா குழம்பு வந்து நல்லா வெந்து அந்த பச்சை வாடை போய் நம்ம போட்ட தக்காளி எல்லாமே நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த டைமில் நம்ம மீன் போட்டுக்கலாம். நான் வந்து ஆறு துண்டு மீன், அதாவது மூணு மீனை ரெண்டாக கட் பண்ணி ஆறாக எடுத்திருக்கேன். அதே தான் சேர்க்க போகிறேன். இந்த மீன் வந்து சங்கரா மீன். நான் வந்து எப்பயுமே எந்த மீன் குழம்பு செஞ்சாலும் இது போல் கொஞ்சம் உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டு இந்த மாதிரி மீன் குழம்புல சேர்த்துப்பேன். அப்போ நம்ம புதுசாக சாப்பிட்றப்பவே மீன் வந்து ரொம்ப ருசியாக இருக்கும். நம்ம எப்போ பெரும்பாலும் பார்த்திங்கன்னா பழைய மீனில் தான் மீன் வந்து டேஸ்ட் இருக்கும். இப்படி செஞ்சோன்னா நம்ம புதுசாக அப்படியே மீன் குழம்பு உடனே சாப்பிட்டாலுமே அந்த மீனில் வந்து நல்ல உப்பு காரெல்லாம் பிடிச்சி ருசி சூப்பராக இருக்கும். அதனால் நான் இப்படி தான் சேர்த்துப்பேன். இப்போ மீன் போட்டாச்சு. நல்லா ஒரு கொதி விட்டுட்டு அதுக்கப்புறமா சிம்மில் வச்சிடலாம். மீன் குழம்பு பாருங்கள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மீன் குழம்புக்கு தாளிச்சிடலாம். மீன் குழம்பை தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். நான் வந்து மீன் பொரிச்ச எண்ணெயில் தான் தாளிக்கிறேன். கொஞ்சம் எண் கொஞ்சம் வெந்தயத்தை போட்டு வெந்தயம் பொரிய விட்டு ம் வெந்தயம் பொரிஞ்சதுனே ஒரு பத்து போல் சின்ன வெங்காயத்தை சின்னதாக வெட்டியிருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடுவோம். அடுத்ததாக கொஞ்சம் கருவேப்பிலை, நல்லா வெங்காயம் வதக்குனதுக்கப்புறமா கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். அவ்வளோதான். லைட்டாக அந்த வெங்காயம் வந்து பொன்னிறமாக ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இந்த டைமில் அடுப்பு ஆஃப் பண்ணி நம்ம மீன் குழம்புல ஊற்றிடலாம். இப்போ தாளிப்பை இதில் ஊற்றிடுவோம். சூப்பர் மீன் குழம்பு ரெடி. மண் சட்டி அப்படிங்கிறதுனால நம்ம ஊற்றுன அது ஆஃப் பண்ணாலும் கொதிச்சுக்கிட்டு தான் இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோதான். சூப்பரான பாருங்கள், அருமையான ஒரு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.